Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈஸியான ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஹோம்மேடு ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நான் ஏற்கனவே நான் வீட்டில் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வீட்டில் இருக்கையில் யூஸ் பண்ண ஹேர் ஆயில் நல்ல ரிசல்ட்டு கொடுத்த ஒரு தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் தாங்க இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரெண்டே பொருள் இருந்தால் போதும். உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா எக்ஸ்ட்ரா பொருள் சொல்கிறேன், ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து இதை மட்டும்தான் போட்டு தேய்ச்சேன். இதை வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, சம்மங்கி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சம்மங்கி விதை அதுதான். இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த ஹெர்பல் பாத் பவுடர் ரெடி பண்ணுற அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன். அந்த பவுடரை பற்றி நான் பேசணும், அதை நான் அடுத்த ஒரு வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா எனக்கு நல்லா அந்த ஹெர்பல் பவுடரை யூஸ் பண்ணி கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த டார்க் சர்க்கிள்லாம் அழகாக போயிடுச்சுங்க, சுத்தமாக போயிடுச்சு. நான் உங்களுக்கு அதை நெக்ஸ்ட்டு நான் அடுத்த ஒரு வீடியோவில் அதை தனியாக உங்களுக்கு அதோட பெனிஃபிட் பற்றி போடுறேன். நான் யூஸ் பண்ணி எனக்கு கிடச்சிருக்க ரிசல்ட்டை பற்றி சொல்லி போடுறேன். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் எங்கள் ஆச்சி வந்து எனக்கு வந்து ஊரில் நான் சின்ன பிள்ளையில இருக்கிற தலைக்கு தேய்க்கிறதுக்காக இந்த விதையை மட்டும் போட்டு நச்சு என் தேங்காய் எண்ணெயில் போட்டு கொண்டு வந்தாங்க. இந்த விதை மட்டும்தான், வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. இது சேர்த்த உடனே தேங்காய் எண்ணெயோட கலர் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் மாறிடும். அதனாலே என்னமோ தெரியலை, நம்ம வந்து தலையில் தேய்க்கல கொஞ்சம் முடியும் அந்த செம்பட்டை மாதிரி தெரியும் பார்த்துக்கோங்க. ஆனால் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, முடி நல்லா வளரும். எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது. நான் மட்டும் இல்லை, என்னோடய தங்கச்சியும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த விதையை பேரை கேட்டோடனே அவளும் சொன்னா, சம்மங்கி விதை இப்போ கிடச்சிதா, நம்ம ஆச்சி நமக்கு தந்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் ஆச்சி கொண்டு வந்தது நான் அதை சரியாக யூஸ் பண்ணாமல் தூக்கி தூர ஊற்றிட்டேன். அப்புறம் அது மழை காலத்தில் அந்த விதைகள்லாம் முளைச்சி செடியாக வளர்ந்துச்சு எங்கள் வீட்டு பின்னாடி. அப்புறம் அதில் பார்த்திங்கன்னா எள்ளு செடி மாதிரி, நீங்கள் சம்மங்கி விதைன்னு சொல்லி கூகுளெல்லாம் பாருங்கள், எள்ளு செடி மாதிரி தான் அது மேலே கொத்து கொத்தாக இருக்கும். அது அப்படி உருவுற மாதிரி இருக்கும். இந்த இருக்கு இப்படி மேலே நிற்கும், இப்படி உருவுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி உருவி நான் அதை தேய்ச்ச அனுபவம் எனக்கு இருக்குது. நல்ல முடி வளரும். நான் மட்டும் இல்லை, என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொண்டு போய் கொடுத்து அவங்களும் ஆமாம் நல்லா சேஞ்ச் இருக்குது, ஆனால் முடி தான் செம்பட்டை கலரில் மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடி வந்து அது வந்து ஜஸ்ட் நம்ம அது அந்த ஒரு இதுக்காக தான் இப்போ நான் இதில் வந்து எக்ஸ்ட்ரா கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன், இது மட்டும் கருப்பாகிறதுக்காக. இப்போது நான் இதை உங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி போடுறேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா நைட்டு 12:15. என்னோடய இதில் 20 மினிட்ஸ் பாஸ்ட்டு 12 ஆக போகுது. நாளைக்கு காலையில் என்ன எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நான் இதை நச்சு போடுறேன், எப்படி இருக்குன்னு நாளைக்கு காலையில் உங்களுக்கு ரிசல்ட் உடனே காட்டுறேன். அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குங்கிறத யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வாங்க இந்த எண்ணெயை நம்ம நச்சு போடலாம். இது உள்ள வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். இதை லைட்டாக நச்சு போட்டால் போதும். இது மஞ்சள் நச்சிருந்தேன், அது அப்படியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹெர்பல் பவுடர் சில பேர் கேட்டிருக்காங்க, அதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, எண்ணெயை எனக்கு இப்போ எண்ணெய் தேவைப்படுது, அதனால் இப்போ நச்சு போட்டுருன்ட்டு நச்சிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை நச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து லேசாக துருவி எடுத்திருக்கேன். ஆனால் இதோட மணம் வந்து எனக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. என்னென்னு தெரில. கருவேப்பிலை வந்து நல்லா வாசமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை வந்து அப்படி வந்து பெருசாக மணம் இல்லை. நான் அதனால் எனக்கு திருப்தியாக இல்லாதனால நான் இதை போடலை. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு நான் எங்கள் ஆச்சி செஞ்ச மாதிரி இதை மட்டும் போட்டு நான் எண்ணெய் ரெடி பண்ணுறேன். நாளைக்கு காலையில் இது நாளை காலையிலே இல்லை 2 நாள் கழிச்சு கலர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். அப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ மாறாது, நாளைக்கு தான் மாறும். நான் 2 நாள் ஆகும். நல்ல வாசமாக இருக்குது. இதோட வாசனை ரொம்ப நல்லா இருக்குது.
மணக்கு.
செம்மையா மணக்கு.
சரியா?
நான் ஆன் பண்ணிட்டேன். கொஞ்சம் பின்னாடி தள்ளி போமா லைட்.
இப்போவே அதோட கலர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மஞ்சளாக இருக்குது, தெரியுதா? பார்ப்போம் நாளைக்கு காலையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பிங்க் கலரில் மாறிட்டுன்னு சொல்லி. இதை தாங்க நான் சொன்னேன். இது முன்னாடியே நாங்கள் தேய்ச்ச அனுபவம் இருக்குது. இது வந்து ஆனால் மறுநாள் கிடையாது, இது ஒரு 2-3 நாள் கழித்து தான் எடுத்தேன். எனக்கு வந்து மறந்தே போச்சு. 2-3 நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வச்சேன். எனக்கு அது சுத்தமாக மறந்து போச்சு. ஆனால் நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இப்போ தான் ஒரு 2-3 நாளாக யூஸ் பண்ணுறோம். நல்லா ஒரு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோஸில் வந்து என்ன சேஞ்ச் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ரொம்ப சிம்பிளானது. நான் எப்படி சொன்னேங்க, நான் சொன்ன மாதிரி இது பிங்க் கலரில் ஆயிடுச்சா? கண்டிப்பாக நான் இதில் வேறு எதுவுமே சேர்க்கலங்க. வெறுமனே சம்மங்கி விதையை மட்டும்தான் நச்சு போட்டிருக்கேன். நீங்களும் இதை ரெடி பண்ணி தேய்ச்சி யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட் என்னன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும், சேஞ்சஸ் இருக்கும். நம்பி இதை தேய்க்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து முடி கருப்புக்காக நீங்கள் வேணால் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வச்சுருந்த கருவேப்பிலை வாசம் இல்லை, ஒரு மாதிரி வேறு மாதிரி ஸ்மெல் இருந்ததுனால நான் அதை எடுத்துக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீண்டும் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். இதோட ரிசல்ட் என்னங்கிறத உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நான் காட்டுறேன். வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you, bye.